வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. என்னன்னு கேட்டால், ஏற்கனவே முடிஞ்ச கதை. இப்போ புதுசாக ஒரு கதையெல்லாம் எதுவும் பண்ணுறது கிடையாது. புதுசாக வந்து ஒரு மருத்துவமனை உருவாக்குவோம், புதிதாக பல கல்லூரிகளை இந்தியா முழுவதும் உருவாக்குவோம், புதிதாக தொழிற்சாலைகளை உருவாக்குவோம், புதிதாக பல கோடி பேருக்கு நாங்கள் வேலைவாய்ப்பு உருவாக்குவோம், இப்படிலாம் வந்துட்டு சொல்லி அதை செயல்படுத்தணுமே தவிர ஏற்கனவே முடிஞ்சு போன கதை இந்த கச்சத்தீவு கதை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த கச்சத்தீவை பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 285 ஏக்கருங்க. டோட்டல் இது பார்த்திங்கன்னா லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 1.6 கிலோமீட்டர்ஸ் தான் வருது. அந்த கச்சத்தீவை வந்து ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா 1974லேயே வந்துட்டு ஒரு டிஸ்பியூட் இருந்துச்சு. அது மாதிரி 1920ல் வந்துட்டு என்னென்னு கேட்டால் ராமநாதபுரம் ராஜா வந்து அப்போ வந்து அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்பியூட் இருக்குது. அப்போ வந்து அவங்களோட ப்ராப்பர்ட்டி அப்படின்னும் போது 21லேயே என்ன பண்ணுறாங்க, அது இலங்கையினுடைய டெரிட்டரியில் கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போயிட்ட பிறகு அது அப்படியே இழுத்து போயிட்டே இருக்குங்க. போயிட்டு இருக்கும் பொழுது 1974ல் வந்து அப்போ வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இண்டோ ஸ்ரீலங்கன் மேரிடைம் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் திருப்பி வந்து அதில் வந்து பவுண்டரிஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி என்ன பண்ணால் 1976ல் ஒரு மாற்றம் ஏற்பட்டு போயிடுச்சு. மாற்றம் ஏற்பட்டு போட்டு ஒரு அரசு ஒரு முடிவு எடுத்து அது முடிஞ்சு போயிடுச்சு. முடிஞ்சு போயிட்ட பிறகு என்னென்னு கேட்டால் 10 ஆண்டு காலம் அது முடிஞ்சு எப்போ 1920-21 டிஸ்பியூட் இது. அதுக்கப்புறம் 74-76ல் வந்து ஒரு அரசு மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு அரசு ஒரு முடிவு எடுத்து அதை முடிச்சிட்டாங்க. முடிச்சிட்ட பிறகு இப்போ இதை ஒரு பெரிய கதையாக எடுத்துக்கிட்டு என்னென்னு கேட்டால் கச்சத்தீவை விஷயத்தை நாங்கள் வெளியிடுவோம்னா என்ன கச்சத்தீவு எங்களுக்கு ஒன்றும் அது மாதிரி தெரியல. ஏன்னா நம்ம வந்து திமுகவுக்கு ஆதரவாகவோ இல்லை வந்து அதிமுகவுக்கு ஆதரவாகவோ நம்ம சொல்ல வரல. இருந்தாலும் இது ஒரு நேரத்தை விரயம் பண்ணக்கூடிய ஒரு செயல் தானே. என்ன தெரிஞ்சு இப்போ ஆர்டிஐயில் போட்டு நான் வந்து தகவலை கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் ஆர்டிஐயில் போட்டு கேட்குறீங்க? 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறோம். அப்படி ஏதாவது எத்தனையோ முறை இலங்கைக்கு போகிறோம், இலங்கையில் வீடு கட்டி கொடுக்குறோம், இலங்கையில் ரயில் நிலையங்கள் அமைச்சு தரோம், இலங்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு தரோம், இலங்கையில் போய் இறங்கி இங்கே இருக்கிறவங்களும் பண்ணுறீங்களோ அங்கே போய் பண்ணுறேன்ட்டு போகிறீங்க. போகும்பொழுது அப்போ போய் நேராக கேட்க வேண்டியதானே? இலங்கையில் ஒரு மாபெரும் குழப்பம் ஏற்பட்டுச்சு. அந்த குழப்பம் ஏற்பட்டும் பொழுது கேட்க வேண்டியதானே என்ன ஆச்சுன்ட்டு, ஏப்பா கச்சத்தீவு எங்களுக்கு திருப்பி கொடுத்துருப்பான்ட்டு அவங்க போட்டாங்கல்ல அக்ரிமெண்ட்டு, அவங்க போட்டு அந்த பவுண்டரிஸை ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. சரி, நீங்கள் போய் அதை முடிவு பண்ணியாவது எடுக்கணும் இல்லையா? 10 ஆண்டு காலம் அதை எடுக்காமல் அது வந்து இந்த பாலிட்டிக்ஸையே வந்து மாற்றக்கூடிய ஒரு விஷயம் தான் என்னென்னு கேட்டால் மாற்றி மாற்றி பேசுகிறது. ஒன்று கேட்டால் வேற ஒன்று சொல்கிறது, நம்ம ஒரு பாயிண்ட்டுக்கு போனால் அவங்க ஒரு பாயிண்ட்டுக்கு போகிறது. இப்படியான ஒரு நிலைப்பாடு தான் இந்த கச்சத்தீவை பொறுத்தவரையில் என்ன கேட்டால், கச்சத்தீவை பொறுத்தவரையில் கச்சத்தீவு ஆல்ரெடி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 2 தரப்பினரும் பேசி ஒரு முடிவு பண்ணி இதில் டிஸ்பியூட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே இருக்கிற அந்தோனியார் கோயிலுக்கு போகணுன்னா யார் வேணால் போய்க்கோங்கன்றான். ஸ்ரீலங்கனாக இருந்தாலும் போய்க்கோங்க, இந்தியனாக இருந்தாலும் போய்க்கோங்கன்றான். ராமநாதபுரத்துலேருந்து ரொம்ப கிட்ட டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த அந்தோனியார் கோயிலுக்கு போகிறதுக்கு ஏற்கனவே மனு செய்து யார் யார் வரோம் போகிறோன்ற அந்த டீட்டெயிலாம் கேட்பாங்க. அது ப்ரொசீஜரு, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை வந்து இப்போ இந்த கச்சத்தீவை நாங்கள் வந்து மீட்போம் அப்படின்னா அதை மீட்க வேண்டியதானே. மீட்கிறதுல யாருக்கும் உடன்பாடு இல்லையா? முடிஞ்சால் மீட்டு எடுத்துகிட்டு வந்துருங்க, முடியலன்னா விட்டுறணும். 10 ஆண்டு காலம் நம்ம இருந்துட்டு இப்போ போய் நாங்கள் கச்சத்தீவு விஷயத்தை நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னா வெளியிடுங்க. யாருக்கு இருக்குது? எங்களுக்கும் தெரிஞ்சுப்போம் இல்லையா நாங்கள். அப்போ ஒரு அதிகாரம். அப்போ இலங்கை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, டக்ளஸ் தேவானந்தா என்ன சொல்கிறாரு, அதை பற்றிலாம் யாரும் பேசக்கூடாதுங்க, அதெல்லாம் முடிஞ்ச கதைங்கன்றாரு. யார்? நம்ம டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சொல்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த கச்சத்தீவு விஷயத்தை அரசியலாக்குவதற்கு இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை சரி, இந்தியா முழுவதுமாக பார்த்தீங்கன்னா அரசியல்னாலும் கேட்டால் அவதூறு தான் அரசியல்ன்றதை நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு எதிர்கட்சியை பற்றி அவதூறு சொல்லுவது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ரெஷர் குரூப்ஸ்ன்னு இருக்காங்க. இவங்க என்ன கேட்டால் அழுத்தம் கொடுப்பாங்க, அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இதை பண்ணி கொடுங்க, எங்கள் மக்களுக்கு அதை பண்ணி கொடுங்க, எங்கள் மக்களுக்கு இது இல்லை, எங்கள் மக்களுக்கு அது இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த ப்ரெஷர் குரூப்ஸ்ன்றவங்க வந்து இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது எதையுமே நான் வந்து யாரும் எங்களை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது ஒரு ஜனநாயக நாட்டில். அதே போல் இந்த கச்சத்தீவு இஷ்யூவை சும்மா சும்மா ரைஸ் பண்ணுறது போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, கச்சத்தீவு விவகாரம் ஒரு முடிந்த விவகாரம், பழைய கதை. 1920 21 வரலாறை எடுத்து புரட்டி பாருங்க, வரலாறை எடுத்து புரட்டி பாருங்க. அது யார் வேணாலும் ஒரு அரசு ஒரு முடிவெடுத்து அது முடிஞ்சு எப்பயோ போயிடுச்சு. நீங்கள் நல்ல சுமூகமான உறவோடு இருக்கீங்க. அங்கே போர் நடந்தது, பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் கணக்கான மக்கள் அங்கே பலியானார்கள், பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். அப்போல்லாம் வந்து யாருமே பேசலை. யார் பேசுனாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் அமைதியாக இருந்துட்டாங்க. அங்கங்கே உண்ணாவிரதம் நடந்துச்சு, இது நடந்துச்சு, அது நடந்துச்சு. ஒன்றும் இல்லை, பீகாரை சார்ந்த ஒரு தம்பி வந்துட்டு மகாராஷ்டிராவில் ட்ராவல் பண்ணுறாரு. பஸ்ஸில் போகும்போது அங்கே ஒரு வாக்குவாதம் ஏற்படுது, அங்கே துப்பாக்கி எடுத்து சுட்டுறாங்க, அவர் இறந்துடுறாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அந்த இடத்துக்கு வந்து நிதிஷ்குமார் போகிறாரு, அந்த இடத்துக்கு வந்துட்டு லாலு பிரசாத் போகிறாங்க. போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பிரச்சனையை பெருசாக்குறாங்க. யாரே ஒரே ஒரு ஆள் செத்ததுக்கு பெரிய இஷ்யூ ஆச்சு. ஆனால் இத்தனை லட்சம் பேர் அங்கே கொன்று குவிக்கப்பட்டாங்க. அப்போ எங்கே போனாங்க? யாரையுமே காணாமல் எல்லாருமே வந்து பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டார்கள். இன்றைக்கும் வந்து அந்த பதிவுகள்லாம் அங்கங்கே வந்து இணையதளத்தில் பார்க்க முடியுது. இன்றைக்கி வந்து அங்கே இருந்து போன ஈழத்தமிழர்களை வைத்து வியாபாரமாக அரசியல் பேசுகிறவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்களே தவிர அவங்களுக்கு ஒரு தீர்வை காணணும்னு யாருமே இன்றைக்கி வந்து ரெடியாக இல்லையே. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு தான் இந்த அரசியல்வாதிகளுடைய மண்டையில் ஊறி போன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அவதூறு பேசுவது, தவறாக பேசுவது, பழைய கதையை பேசுவது, அது ஆகாத ஒரு விஷயத்தை பேசுவது, ஒரு முடிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டை பேசுகிறதே கிடையாது. அதை வந்து நாங்கள் வெளியிடுவோம்னா வெளியிடுறது நல்லது தானே, வெளியிடுங்க. அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கிறதா, ஏதாவது கிரிப் இருக்கா, அங்கே வந்து ஆலோசனை பண்ணணும். இது வரைக்கும் இந்தியா எங்ககிட்ட அதை பற்றியான எந்த விதமான கோரிக்கையும் வைக்கல. 10 ஆண்டுகளை வைக்கப்படாத ஒரு கோரிக்கை. கச்சத்தீவு சம்மந்தப்பட்ட ஒரே ஒரு லெட்டரு, ஒரு பேப்பர் எழுதி, ஓ கச்சத்தீவு எங்களுது எப்போ தர, அவ்வளோதான், 4 வார்த்தை. கச்சத்தீவு எங்களுது எப்போ தர, அவங்க தப்பாக கொடுத்துட்டாங்க, தர முடியுமா முடியாதா? என்ன சொல்ல போகிறாங்க? இலங்கையில் போர் எடுத்து வர போகிறாங்களா? 5000 விமானங்களோட ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே வர போகிறாங்களா? ஒன்றும் கிடையாது. அது கேள்வி கேட்கல. அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க பண்ணிட்டாங்க அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறது வந்து என்னன்னு கேட்டால் அது வந்து ஒரு காமெடியாக தான் பார்க்கப்படுது. ஆகவே வந்து மக்கள் அங்கே என்ன பிரச்சனையில் இருக்காங்க, ஏன்னா அங்கே வந்து வெகுஜன மக்கள் தமிழர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள், அதில் மாற்று கருத்து கிடையாது. அங்கே எப்படி ஒரு போராட்டம் நடைபெற்றது, அந்த போராட்டம் எந்த நிலையில் போய் முடிஞ்சுது, அதுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, ஒரு ஜினோசைடாகவே அது கருதப்படலை அப்படின்றது பெரிய விஷயம். ஏன்னா இப்போ வந்து ஐநா சபை வரையும் வந்து இந்த விஷயங்கள் தெரியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பல நாட்டில் இருக்கிறவங்களும் வந்துட்டு இதுக்கு அனுதாபங்கள்லாம் தெரிவித்தாங்க. இன்று வரையிலும் அது ஒரு இனப்படுகொலையாகவே ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த வேதனையில் இருக்கும் பொழுது அங்கே போய் ஒருத்தர் அடிபட்டு இருக்கும்போது மருந்து கொடுக்காம இன்றைக்கி வந்து 1920 பேசி 21 டெட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி போப்பான்னு விட்டாங்க. அதுக்கப்புறமும் அந்த மீனவர்கள் பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்கிறது, அந்த பவுண்டரியில் வந்து சிக்கல் இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த சிக்கலை என்ன பண்ணுறாங்கன்னா மத்திய அரசாங்கம் அப்போ இருக்கும்போது மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, 1974 76 வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த டிஸ்பியூட்டை முடிச்சு வச்சிடறாங்க, அவ்வளோதான் போப்பா அப்படின்றாங்க. இன்றைக்கி சீனாவில் என்ன நடந்துச்சு பார்த்தீங்களா? சீனாக்காரன் உள்ளே வந்து உள்ளே வந்து உள்ளே வந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டால் எவ்வளோ தூரம் உள்ளே வந்துட்டான், வீடெல்லாம் கட்டி வச்சுருக்கான் பயங்கரமாக. அதை கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அது வந்து இது விட்ருக்கோம், எதுக்கு குத்தகை விட்ருக்கோம் அவங்களுக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு. எப்படியே குத்தகை விட்ருக்கோம் அப்படின்ட்டாரு. அது அவனுக்கு தெரியுமான்றது தெரியல, சீனாக்காரனுக்கு தெரியுமான்னு தெரியல, நம்மால் டக்குன்னு ஒருத்தர் சொல்லிட்டாப்புல. அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் தான் ஒரு சென்சிட்டிவான விஷயம். நம்மளுடைய பகுதிக்குள்ளே உள்ளே வந்து பல கிலோமீட்டரில் வந்து முகாம் அமைத்து அவங்க உட்காந்துருக்கான் அப்படின்னும் பொழுது அது கோபம் வரக்கூடிய ஒரு விஷயம். அதை பண்ணணும். அதை விட்டுவிட்டு நான் வந்து கச்சத்தீவில் வந்து கச்சத்தீவை பற்றிய வரலாற்றை நாங்கள் வெளியிடுவோம், ஆர்டிஐயில் போட்டுக்கிட்டோம். நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது நீங்கள் என்ன ஆர்டிஐ போட்டுக்கிறீர்கள்? நேரடியாக ஃபைலை பார்க்க வேண்டியதானே, உள்ளே போய் ஸ்ட்ரைட்டாக பார்த்தாலே தெரிய போகுது. அதை வச்சு ஒரு நோட்ஸ் எடுத்துக்கங்க, பேசுங்க, அதை வச்சு வந்து ஒரு ஆவணப்படத்தை வெளியிடுங்க. அதை தான் பண்ணும்போது தேர்தல் நேரத்தில் ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த பாலிடிக்ஸே வந்துட்டு என்ன கேட்டால் பழைய ஸ்டைல், அந்த ஸ்டைல்லாம் கடந்து போச்சு. இன்றைக்கி மக்கள் வந்து மிக தெளிவாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சப்ஜெக்டோ அதுதான். இப்போ நார்த்து வெர்சஸ் சவுத்து அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகும்போது சவுத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாணவன் பள்ளியில் சேர்க்கப்படுகிறான், எல்கேஜியில் சேர்க்கப்படுறான் அப்படின்னா 90% ஆஃப் the பசங்க வந்து என்னன்னு கேட்டால் பசங்களோ பெண்களோ அவங்க வந்து கேட்டால் 10th 11th 12th இதை கிராஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் நீங்கள் அந்த பக்கம் நார்த்தில் போய் இதுக்கான ஒரு ஆய்வு எடுங்களேன். நார்த் வெர்சஸ் சவுத்துன்னு ஒரு புக் இருக்குது. அந்த புத்தகத்தில் தெள்ள தெளிவாக போடப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து என்னென்னு கேட்டால் பள்ளிக்கூடங்கள் குறைவாக இருக்கிறது, கல்வி நிலையங்கள் குறைவாக இருக்கிறது, கல்லூரிகள் குறைவாக இருக்கிறது, மருத்துவமனைகள் குறைவாக இருக்கிறது, தொழிற்சாலைகள் குறைவாக இருக்கிறது. அங்கே வந்து என்னென்னு கேட்டால் இவனை தெளிவாகிட்டோன்னா இவன் புத்திசாலி ஆகிடுவான்ட்டு இவங்களை கடைசி வரையுமே அப்படியே வச்சு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பெரிய அளவில் ரீச் ஆகும் அப்படின்ட்டு. ஆனால் இவங்க வெளியிடுறேன் வெளியிடுறேன்னு ஏதோ சொன்னாங்க, ஆனால் அதை வெளியிட்ட மாதிரி எனக்கு தெரியல. ஆகவே இப்படிப்பட்ட முரணான அரசியல், முரண்பாடான அரசியல் வந்து எந்த வகையில் வந்து பலனை கொடுக்குன்றது தெரியல. அதே நேரத்துக்கு ஒரு விஷயத்தை பேசி, ஏன்னா அது அண்டை நாடுன்னு ஒரு நாடு ஆகிப்போச்சு ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவில் ஒரு சப்ஜெக்ட்னு சொல்லிட்டு போது ஸ்ரீலங்கா அமைச்சர்களோடு கலந்து ஆலோசிச்சுட்டு ஏங்க இதை ஏதாவது ஒன்று பண்ணலாமாங்க அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணுங்க. அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாமல் பொத்தாம் பொதுவாக அதில் வந்து குற்றச்சாட்டுகளை யார் மீதும் வாரி இறைக்கவும் முடியாது. ஏன்னு கேட்டால் அப்படின்னாலும் நாங்கள் இப்போ சட்டத்துறை அமைச்சர் வந்து ரகுபதி அவர்கள் என்ன சொல்கிறார், நாங்கள் நீதிமன்றம் மூலியமாக அது வாய்ப்பு இருந்தால் அதையும் நாங்கள் பண்ணுவோங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அப்படின்போது அதை தான் ஒரு அரசாங்கம் செய்ய முடியுமே தவிர சும்மாவே போய்ட்டு இலங்கையில் நாங்கள் வந்து இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோன்னு டைலாக் விடுறது அதெல்லாம் வந்து அரசியலுக்கு செட் ஆகுமான்னு தெரியல. ஆகவே கச்சத்தீவு விவகாரம் என்பது முடிந்து போன ஒரு விவகாரம். இங்கே எத்தனையோ இனப்படுகொலைகள் நடந்திருக்கு, அதை பற்றி பேசலாம். எத்தனையோ ஆணவ படுகொலை நடந்திருக்கு, அதை பற்றி அது யாராவது பேசுகிறீங்களா? எத்தனையோ ஆணவ படுகொலை, எதையோ சாதி படுகொலைகள் போய் பாருங்கள். 2 சாதிகளை அடிச்சுட்டு 54 பேர் செத்துருக்கான்றாங்க. ஒரே குறிப்பிட்ட சாதி 2 டீமுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு சாதியை அடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க. இதை போய் யாராவது நிறுத்தி தடுத்து நிறுத்தி இது மாதிரி வெட்டக்கூடாது, குத்தக்கூடாது, இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு யாராவது சொல்கிறாங்களா? யாருமே சொல்லலை. எந்த அரசியல்வாதியும் போய் அதை சொல்லலை. யாரும் போயிட்டு இதை கேள்வி கேட்கல. ஆனால் இந்த கச்சத்தீவு விவகாரத்தை பேசுகிறேன், காஞ்சி போன விவகாரத்தை பற்றி பேசுகிறேன், இல்லாத ஒரு சப்ஜெக்டை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேசி மக்களுடைய மனநிலை குழப்புகின்ற அரசியல்ன்றதே வந்து தமிழகத்தில் எடுபடாது, அதே போல் சவுத் சைடு எடுபடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.